அதானே.
சண்டைக்கு போய் சாக போறவனுக்கு
என்ன
வெற்றியோ தோல்வியோ
யாருக்கு தெரியும்?
அப்படி ஏதாவது நடந்திருந்து ஓடு. அப்படி செத்துட்டா அந்த பொண்ணை யாராவது
கல்யாணம் பண்ணி
கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா?
போர்க்களத்துக்கு போறவனுக்கு பொண்ணு தருவாங்க. ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் மச்சான், எதுக்கு கவலைப்படுற? ஏற்கனவே முருகனுக்கு எங்க கல்யாணம் பண்ணோம்? தேவேந்திரன்கிட்ட.
ஆமா,
தேவேந்திரன்கிட்ட ரெண்டு பொண்ணு இருக்குதுல்ல?
ஆமா, மூத்த பொண்ணு எங்க சின்ன பையனுக்கு கொடுத்துட்டாங்க.
கொடுத்துருக்காங்க. இன்னொரு மந்திரமாக வீட்டுல சும்மா தான் இருக்கிறான், கல்யாணம் ஆகாத.
அவ கூட ஒரு லட்சணமான புள்ளதான்.
ஏற்கனவே சம்மந்தி நீங்க. அந்த பொண்ணு
இப்ப போய் நாங்க பொண்ணு கேட்டா
நீங்க ரெண்டு பேரும் போய் ஏத்தங்க பொண்ணு குடுன்னா ஏற்கனவே சம்மந்தி பொண்ணு கொடுக்காதே விட்டுருவாங்க. உடனே கொடுத்துருவாங்க. கூட்டு வந்து திருமணம் செய்து வைக்கலாம். வாங்க போகலாமா? சரி, அதுக்கு
சரி, நாம
தேங்காய் பழம் தட்டு.
இங்க பேசிட்டு இருக்காதீங்க ஐயா. அங்க போய் பொண்ணை பார்த்தா
சரி, சம்மந்தி தானே?
படக்கல தேங்காய் பழம் தட்டு எடுத்துக்கிட்டு, ஓ பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு படக்கணும் வாங்க. நம்ம பொண்ணு பார்க்க தேவலாகம் போலாம்.
அங்கெல்லாம் பூவே இருக்காது.
ஏய், பொண்ணு பார்க்க பொண்ணு போடா.
முன்ன பொண்ண போயிட்டா
ஏய், இப்ப இவங்கிட்ட சொல்லிட்டு பொண்ணு பார்க்க அங்க போனேன்.
அரே பரமேஸ்வரன் பார்வதியை அங்க அனுப்பி விட்டீங்க பொண்ணு கேட்க.
எங்க தேவலோகத்துக்கு.
தேவலோகம்.
அவங்க போறதுக்கு முன்ன நான் தேவலோகம் போய் தேவேந்திரனை பார்க்கணும்.
உங்களுக்கு தான் பையனே இல்லையே, நீங்க எதுக்கு போய் அந்த பொண்ணை பார்க்கணும்?
ஏய், எனக்கு பொண்ணு பார்க்க என் பையனுக்கு இல்ல. எதனால யாகம் செஞ்சுட்டு இருக்கிறோங்க நாங்க.
ஆமா,
யாகம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த அக்னி வேலி தாங்க முடியாம தேவேந்திரன் இந்திராணியும் உடனே தேவலோகம் போயிட்டாங்க.
ஆனா ஏகம் செய்யும் போது எல்லாம் தான் நின்றீங்க.
அல்லாதான் நம்ம தேவர்கள்லாம். இவங்க ரெண்டு பேரும் போலாமா? வா, வா. தேவலோகம் நாடா தன்னை தேடி.
வாங்க வாங்க மாயவா. ஆமா,
வாருங்கள், வாருங்கள்.
இருந்தாலும் அங்க ஏகம்லாம் செஞ்சீங்கல்ல, அதெல்லாம் நல்லா தான் நடந்துச்சு.
யாகமெல்லாம் செஞ்சிட்டாங்க, நல்ல முறையா நடந்துருச்சு.
சரிங்க.
ஆனா ஆ.
விடுதலை கிடைத்து விடும் அல்லவா?
ஐயோ, இந்த மாதிரி நீங்க யாருமே கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஆனா உங்களுக்கு தான் ஏதோ தீமை மாதிரி தெரியுது.
எங்களுக்கா?
ஆ.
எங்களுக்கு என்ன தேவை?
இதுக்கு மேல அந்த சூர மட்டும்தான் எங்களுக்கு எதிரியா இருந்தா.
ஆ.
இதுக்கு மேல எந்த கலிட்டி வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
அந்த கூத்தாடி இப்படி போய் அந்த ஆலாமரத்துக்கு அடியில உட்காந்து அண்ணன் தம்பிக்கு மூணு பேரும் சீத்தார புத்தி புண்ணி விடுங்க, உடச்சிக்குவீங்க.
ஆமா.
அந்த புத்தி இன்னமும் வருது பாரு அந்த அம்மாவுக்கு.
ஆனா இப்ப பொண்ணுக்காக வந்துட்டு இருக்கிறாங்க பரமேஸ்வரனும் பார்வதியும்.
ஒண்ணா
பொண்ணா?
ஆமா, உங்ககிட்ட பொண்ணுக்காக வந்திருக்கிறாங்க.
யாருக்கு?
ஆ.
பொண்ணு கேட்க வந்துக்கிறாங்களா?
ஆமா.
என்னங்க வாங்க, நம்ம சம்மந்தி வராங்க. ஒரு பொண்ணு கேட்க கடைசியா ஒரே ஒரு பிள்ளை வச்சுக்கிறோம்.
ஆ.
சரி, விநாயகர் பெருமானுக்கா இருக்கும்,
அதையும் கொடுத்துட்டா நீங்க
அட ஆமா,
விநாயகர் இருக்கும்.
அதை கொடுத்துட்டா நீங்க ரெண்டு பேரும் தடுமாறலான்னு பாக்குறீங்க.
யாருக்கு?
தடுமாறுறதா?
விநாயகர் அதாவது முருக பெருமானுக்கு நம்ம மகனாகப்பட்ட அதாவது
ஆ, ஆ.
மூத்தவன்
பெரிய பிள்ளை.
தெய்வானை கொடுத்தோம்.
தெய்வயானையை கொடுத்து விட்டோம்.
ஆ.
இளைய பிள்ளை சும்மா தானே வீட்டுல இருக்கிறா.
மூத்த மாப்பிள்ளை விநாயகர் பெருமான் திருமணமாக இருக்கின்றார். அவருக்கு ஒரு கேடு வந்திருப்பாரா?
சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம் எல்லாம் போய் பந்தலக்காரங்கிட்ட போயிட்டு வந்துட்டு வா.
ஆ. ஓய்.
பந்தலக்காரங்கிட்ட போயிட்டு வந்துட்டு வா.
இந்திராணி அம்மா,
பந்தலக்காரங்கிட்ட.
நீ ஆறிட்டு வரணும்னாலும் போயிட்டு வந்துருவா.
இந்திராணி அக்கா. ஆனா விநாயகர் பெருமானுக்கு கல்யாணமே வேணாம், நாய் மாதிரி நாய் மாதிரி வேணும்னு சொல்லிதான் வேணும்னு சொல்லிதான் அவர் ஆத்தங்கரில்
பொண்ணுகிட்டு வரணுமா ஒருத்தன் பாவம்.
இல்ல பிள்ளை என்ன மாதிரி கொஞ்சம் அழகா தான் இருக்கும்.
உட்காந்துக்கிறாரு. ஆனா உன்ன மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் நீங்கள்.
இப்ப நான் யாகம் செஞ்சாங்கல்லவா, அதெல்லாம் ஒரு குழந்தை பிறந்திருக்குது, ஒரு மகன்.
ஆமா. ஓஹோ, சரி.
ஆமா, அந்த மகனுக்கு பெண் கேட்க உங்ககிட்ட வந்துட்டு இருக்கிறாங்க.
நல்லதா போச்சுங்க.
ஆ,
நாம ஏன் ஒவ்வொரு மாப்பிள்ளையோ ஒவ்வொரு மாப்பிள்ளையோ ஒவ்வொரு ஊர்ல போய் தேடி திருப்பானே.
ஆ,
ரெண்டு புள்ளியும் ஒரே குடும்பத்தில் கொடுத்தா பிரச்சனை முடிஞ்சது.
கொடுத்துட்டா ஒரே பிரச்சனை.
ஆ.
ஆமா ஆமா
எது பண்ணாலும் ஒட்டுக்கா பண்ணிடலாம்.
ஏற்கனவே ஒரு
ஆமா ஆமா.
நல்லது பண்ணாலும் ஒட்டுக்கா பண்ணலாம், கெட்டது நடந்தாலும் ஒட்டுக்கா பண்ணிடலாம்.
ஆமா கண்ணு.
ஏற்
நாம இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிட்டு போனோம்.
ஏற்கனவே ஒரு பிள்ளை கொடுத்தீங்கல்ல, அந்த பிள்ளை எங்க இருக்குது?
ஆமா, பழனி மலையில தான் இருக்கிறாங்க.
பழனி மலையில இருக்குது. ஆனா இப்போ ஒரு பிள்ளை பிறந்துச்சா?
சொன்னதானே மக்களுக்கு தெரியும். உலகத்துல பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கணும்ல. தெரியல, தெரியாதான் நான் சொல்றேன் உங்களுக்கு.
ஆ சரி சரி.
அதை முதல்ல நீங்க பொண்ணு பழத்தால் கேட்டா உலகத்துல பொண்ணு இல்லை, அதனாலதான்
ம் ம்.
இல்ல இல்ல அப்பா அப்பா இந்த விளக்க இப்ப நீங்க சொல்ற விளக்க இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் பாருங்க. ஆ அதாவது நாம
ஆ
இல்ல, ஆனா ஒரு ஒரு யாகத்தை செய்யறாங்க,
ஆ
ஆமா
ஆனா ஒரு பிள்ளை பிறக்க வைக்கிறாங்க.
சரி.
அந்த பிள்ளைக்கு உடனே பொண்ணு கேட்க வந்த உடனே குடுக்கறங்கிறீங்கள, அந்த பிள்ளையோட சாதி குலம் என்ன, என்ன சாதி என்ன குலம் அப்படின்னு தெரியாம எடுத்த உடனே பொண்ணை கொடுத்துருவீங்களா?
அதானே.
ஆ
ஏங்க
கண்ணே தேவி,
மொத்தத்துல பிள்ளை கொண்டு போய் கட்டி விட்டா போதும், கிணத்துல தள்ளி விடணும்னு நினைக்க கூடாது.
மாயவா மாயவா கொஞ்சம்
இறைவன் சொல்வது
ஆ
கொஞ்சம் அந்த பக்கம் இருங்க.
கொஞ்சம் யோசனை பண்றோம்.
ஏங்க மாயூர் சொல்றதும் சரிதான்.
இல்லை, சற்று சிந்திக்க வேண்டிய விஷயம் தான் இது.
ஆ ஏன்னா அக்னியில பிறந்தா ஒரு பையன் அவனுக்கு பொண்ணு கொடுங்க சொல்லி சொன்னோன்னா நாம முன் முன்னாடி இருக்க சம்மந்தி தானே, ஏற்கனவே சம்மந்தி தான் சொல்லி நாமளும் சரிங்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா. ஒரு தகுதி தராதரம் வேண்டாமா? சரி.
நம்ம ஏற்கனவே நம்ம பிள்ளைய கொடுத்து அவனுக்கு வாழாத வெட்டியா போய் பழனி மலையில கோமணத்தோட நின்னுக்கிறாரு.
ஆமா, மொட்டை அடிச்சுக்கிட்டு.
நம்ம புள்ள என்ன பார்த்தாலும் நம்ம வீட்டுக்கு வர்றவும் போவோமா இருக்கிறான்.
ஆமா ஆமா. ஆ
ரெண்டாவது புள்ளையாவது நல்ல இடத்துல கொடுக்கலான்னு பார்த்தா இப்ப பிறந்தவன் ஜாதி என்ன, குலம் என்ன, கோத்திரம் என்ன, எதுவுமே தெரியாது.
ஆ ஆ அதானே எதுவுமே தெரியாது. ஆ ஆ.
ஜாதி குலம் தெரியாதவனுக்கு நம்ம பொண்ணு தரணுமா?
ஓஹோ,
நீங்க பேசாம நிக்கிறீங்க.
சரி அம்மா.
இன்னைக்கு யாரு வந்து நம்ம நாட்டுல பொண்ணு கேக்குறாங்கன்னு பாத்துக்கலாம்.
ஆ சரி இந்திராணி, நான் சொல்றத சொல்லிட்டேன்.
நான் இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கிறேன்.
இந்த மாதிரி உங்க விருப்பம், பொண்ணு கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்க விருப்பம்.
பகவானே, சிவனுக்கு சிவனுடைய குடும்பத்திலே சம்மந்தம் சொன்ன உடனே என் மனைவி முன்னாடி வரிச்சு கட்டிட்டு இருந்தா பொண்ணு கொடுக்கலாம் கொடுக்கலான்னு.
ஆ ஆ ஆ ஆமா.
நல்ல வேளை நீங்க ஞாபகப்படுத்தி போதும், நேரடி அப்படி எதிர்மறையா இருக்கிற.
ஆ வந்து கேட்டாங்கன்னா என்ன ஜாதி என்ன குலம் எதுக்கு பொண்ணு கேக்குறீங்க?
ஏன் பொண்ணு தரல அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்த மாதிரி மாயவர் தான் வந்து சொன்னாரு.
ஆ ஆமா
ஜாதி குலம் தெரியாதவன், குலம் கோத்திரம் தெரியாதவன், இவன் நட்டுக்கு பிறந்தானா தேளுக்கு பிறந்தானா தெரியாது, நான் இவங்களுக்கு பொண்ணு கொடுக்க
ஆமா.
இந்திராணி, நீங்க உங்க குடும்பம் எப்படி போனா எனக்கு என்ன, ஏதோ நன்மைக்காக வந்து சொன்னேன்.
கூடாதுன்னு மாயவர்.
நீங்க என்ன மாட்டி ஒரு மாதிரி இருந்தா வேணாம், நான் வைகுண்டம் போறேன், நீங்க பொண்ணை கொடுத்துருங்க.
சரி மாய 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 நான் அப்படிதான் சொல்ல மாட்டேன்.
ஒரு நன்மைக்காக வந்து சொன்னா உடனே நான் சொன்னான்னு சொல்லலாமா?
பகவானே பகவானே, அப்படியெல்லாம் சொல்லுவோமா?
ஆ ஆ ஆ ஆ
நாங்க மாயவர் வரல, மாயவர் சொல்லல, மாயவரே பார்க்கலன்னு சொல்லிடுறோம்.
பார்க்கல.
அவங்க வந்த உடனே மாயவர் வந்தாரா மல்லியெல்லாம் கேட்க மாட்டாங்க. என்ன பத்தியா நினைக்க வேண்டாம்.
மாயவா நீங்க வந்துட்டீங்களா, சொல்லிட்டீங்களா, உங்க உங்க விஷயத்தையே நான் எடுக்கல.
ஆ சரி சரி, நான் வைகுண்டம் போறேன்.
இன்னைக்கு எவ பொண்ணு கேக்குறதுக்கு வர்றான்னு பாத்துக்கலாம்.
சரி, நான் வைகுண்டம் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி, போயிடு. ஏய் பாரு, வாங்க, ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ.
ஆ
ஆயிரமே இருந்தாலும் ஏற்கனவே ஒரு பொண்ணு நம்ம கொடுத்துருக்கோம்.
ஆ சரி,
வர்றவங்க நம்ம சம்மந்தி. பொண்ணு கொடுக்கல அப்படிங்கிறது வந்து நாசூக்கா தான் சொல்லலாம்.
என்னது நாசுமா சொல்றது? ஒரு அடியாக என் புள்ள ஏற்கனவே வாழ வண்டியை தெரிஞ்சிருக்கிறா, வரவங்களுக்கு நாசுமா சொல்லணுமா? நாசுமா ஒருபோதும் முடியாது.
ஏய் ஏய் ஏய், அப்படி இல்லடி.
இதுக்கு மேல பொண்ணுங்கிற வார்த்தையை வாய் திறந்து சொல்லிட்டாங்க.
யாரு அறுபது?
ஏன்
அட சம்மந்தி கேட்டாங்க, அவங்க மனசு நோகாதபடி சொல்லணுமா?
நோகாது? என்னது நோகாது? இதுக்கு மேல அவங்க சம்மந்தி வேணாம், ஒண்ணு வேணாம். நம்ம புள்ளைய என்ன தைரியம் இருந்தா பொண்ணு கேட்கறதுக்கு வருவாங்க. ஒரு ஜாதி குலம் தெரியுமா, இல்ல குளங்கோத்திரம் தெரியுமா? கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பொண்ணு கொடுக்கணுமா? ஒருபோதும் முடியாது. வாங்க போலாம்.
சரி, மத்தாளக்காரர என்னமோ நடக்கும் போல தெரியுது.
நான் நான் இருக்கிறேன்.
நீ வாயை திறந்துட்டீல்ல, நல்லதான்.
வாய் திறந்து நான் பொண்ணு தரேன்னு சொல்லிவிட்டேன், நான் உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு கோமாளி கூட்டிட்டு ஓடி போயிருவேன். வா போலாம்.
ஆ பார்வதா, இதோ நம்ம இளைய பையனாகப்பட்ட முருக ஒன்னான கடவுள், அந்த கடவுளுக்கு நான் அவங்க பொண்ணு, அதாவது பெரிய பொண்ணை கொடுத்துருக்குறாங்க.
அண்ணா ஆ சரி. ஆ ஆமா. ஆ அந்த அவங்க பிள்ளை பெரிய பிள்ளை நம்ம பொண்ணு கட்டிட்டு வந்திருக்கிறோம்.
ஆமா, நீ சொன்ன மாதிரி இவ அப்படிதான் என்னங்கிறா, நீ அங்க கேட்க வேண்டியது தானே, இங்க கேட்க வேண்டியது தானே.
ஆமா முருகனுக்கு. ஆமா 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 ஆமா.
ஏண்டி நம்ம கடவுள் ரீ, நம்ம பல்ல நமக்கு ஒரே பையன், நம்ம பூலோகத்துல பொண்ணு கொடுக்க முடியுமா?
நாம பூலோகத்திலேயே கல்யாணம் பண்ண முடியும்? முடியாது முடியாது.
கொடுத்தா நம்ம பையன் அவனுக்கு ஆ ஆ விநாயகன் கோவிச்சுக்குவா, முருகன் கோவிச்சுக்குவா, நம்மளாம் தேவர் இருக்கும் போது நீங்க போய் பூலோகத்துல பொண்ணு எடுக்கலாமான்னு அவங்க எல்லாம் கோவிச்சுக்குவாங்க, நம்ம குடும்பம் கெட்டு போயிடும்.
அவன் கட்டிக்குவானா? அவன் சாதாரணப்பட்டவனா? அது வேற வன்னியல்ல. ஆமா ஆமா. ஆ அது ஒத்துக்க முடியாது. ஆமா.
அதனால நம்ம கடவுள் கடவுள் தன்மையா நம்ம பெருந்தன்மையா பெரிய இடத்துல பொண்ணு எடுக்கலாம்.
ஆ உமா தெய்வலோகத்துல போலாம் போலாம் தெய்வலோகம்.
நீ வாருமாடி தேவியாரு எடுத்துக்கல
ஆ எல்லாம் ரெடியா இருக்குது.
வெள்ளையாகிடுவோம்.
ஆ போலாங்க.
வா போலாம்.
என்னங்க
சமந்தி சமந்தி வீடு பொக்குன்னு இருக்குது.
தெய்வலோகம் இப்படி குடி போன மாதிரி கிடக்குதா என்னன்னு தெரியல. ஒருத்தர் தம்பி விட்டு ஆறு ஆரையும் காண மாட்டேங்குதா.
இருக்காங்களே.
சம்மந்தி
என்னடா வீட்டுக்கு வெளியே நாய்க்கு கத்துது?
பாரு, சம்மந்தி வந்திருக்க கூட தெரியாம நாய் நாய்ங்கிறாளே.
ஏ நாம நாம வந்திருக்கிறோம்னு தெரியல உங்களுக்கு, நம்மள அப்படி பேசுவாங்களா?
எங்கேயோ போற எங்கேயோ போற பிச்சைக்காரங்களா எங்க நாட்டுல என்ன வேலை?
ஏமா அமோய் அடி கல்லடி அளவுல இருக்குது.
எங்க பிச்சைக்கார விடுங்கிறாளே.
வேற யாரோ நினைச்சிருப்பாங்க நாம வருவோம்னு அவங்களுக்கு தெரியுமா?
சரி சரி, யாரும் தெரியல தெரியல ஒண்ணு வந்தா.
ஆ
சரி சரி, நாங்களாம் சாப்பிட்டதெல்லாம் மிச்சதெல்லாம் எடுத்து கீழே ஊத்தி விட்டோம். வேற வீட்டை போய் பாருங்க.
பொண்ணு கேட்கலாம்னு நினைக்கிற நீ.
நம்ம நம்ம எங்க பொண்ணு கிடைக்காதாட்டுக்குது.
ஏங்க சமந்தி
சம்மந்தி
அரே சம்மந்தியா?
பொம்பளை சம்மந்தி தான் பேச, ஆம்பளை சம்மந்தி காணமே.
ஏதோ தூங்கிருப்பாரு.
ஆனா சம்மந்தி வந்துக்கிறாங்களா?
சரி சரி சரி.
அடா, வாங்க
உள்ள அந்த எவ்வளவு
விடு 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 விடு. ஐயோ ஐயோ ஐயோ.
வாங்க.
என்ன இழுவ
என்னல
ஏங்க ஒரு அநியாயம், பழைய சமிதியோடு வந்திருக்கிறாங்க.
வாங்க இருக்குது.
அவங்களுக்கு தண்ணி குடிப்போம், தண்ணி கூட கொடுத்துட்டு அவளே குடிச்சிக்கிட்டான். அதுவும் இல்லாத நாம வாங்கன்னு சொல்லி கையெடுக்கிறோம், வாங்க அப்படின்னு இழுக்கிறான்.
இல்ல நம்ம சமதி ஆம்பளை சமதி அருமையான ஆளு, பொம்பளை சமதி கொஞ்சம் அப்படி முன்ன பின்ன இருப்பாங்களாட்டு இருக்குது.
ஆனா இந்தால வா. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
மென்டலா இருக்குமா? சரி சரி, பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
என்னடி சொன்ன?
வந்த உடனே சம்பந்திக்கு மந்திரி மரியாதை கொடுக்க சொல்லிக்கணும் இல்லையா?
பாரு, சண்டால இருக்க மாட்டேங்குதே.
சொல்லி இருக்கணும் இல்லையா?
வீட்டு சண்டையாட்டு இருக்குதுப்பா.
ஏய்
அவனுங்களுக்கு தண்ணி கொடுக்கணும் என்ன எனக்கு தலையெழுத்து இல்ல?
ஏண்டி வீடு தேடி வந்தவங்கள
தண்ணி கொடுத்த போய் நான் இவங்களை போய் பைப்ல இருந்து தண்ணி கொண்டு வந்து வச்சுக்கிறாங்களா? என்ன வெங்காயத்தை கொடுக்கணும்?
அடி ஏண்டி வீடு தேடி வந்து வான்னு சொல்ல எப்படி என்ன பண்றது?
வாய் வாய் மூடிக்கிட்டே
வாங்க சம்மதி.
ஏய்
அவங்க வந்தாலும் சரி வள்ளினாலும் சரி நம்மளுக்கு இந்த உறவே வேண்டான்னு ஒதுக்கி
ஏ சமந்தி இங்க வா வா.
சம்மதி, பொம்பளை சம்மதி.
அங்க அங்க நம்ம ஆம்பளைகிட்ட என்ன ஒரே அடிக்க தெரியுதுங்க. வா, நாங்க நாங்க வந்திருக்கிறது
ஏன் புருஷன் வேண்டாம்.
இதாயா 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 நாங்க ஆம்பளைங்க, நாங்க ஒரு முக்கியமான பணம் பேசணும்.
தெரியல, சமந்தி வந்திருக்கிறது தெரியல.
இது நல்ல அரிசி நாள் டோர் அரிசி கலந்த மாதிரி கொடுக்க வராதுங்க.
ஆ சம்மதி
அப்போ ஏன்னா என்ன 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 அந்த ஆளுதான் என்ன டோர் அரிசிங்கிறா, நீ என்ன புழுங்கரிசி மாதிரி போய் பேசிட்டு இருக்கிற?
உள்ள போதாத கவனம்
என்ன சொல் சொல்ற?
என்னத்து வெங்காயத்து பேசிட்டு இருக்கிற?
ஏ அவட சம்மதில
என் நாட்டுல யோ
என்ன புள்ள என்ன?
என்ன போய்ங்கிற அது
என்ன ஓய்ங்க என்ன சொல்றது?
அடா
அப்பால போச்சு இவகிட்ட.
ஆம்பளை சம்மதி வாங்க.
ஏன் என்கிட்ட பேச மாட்டியா? என்கிட்ட பேசுவியா பேச மாட்டியா?
அட நாங்க எதுக்கு வந்தோம்னு தான் கேள.
இல்ல இல்ல ஐயோ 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 இல்லம்மா, நாங்க ஆம்பளைங்க.
ஆட நீ தான் வா. என்கிட்ட பேச முடியுமா முடியாதா?
ஐயோ,
என் நாட்டுல நான் தாப்பா.
இடுப்புல இடுப்புல வர்றேன் நானு.
யோ ஏன் என் நாட்டுல நான் தான் ஆம்பளை.
இவன் நம்ம எதுக்கு வந்தோம்னு கூட கேட்க மாட்டேங்கிறாரே.
என்ன ஏன் பண்ணலாம்?
எங்களுக்கு உருவத்துக்கு உருவம் சரியா போயிடும். நீங்க எல்லாம் கொஞ்சம் இடிச்சா கூட. யா சமந்தி,
அடா நாங்க எதுக்கு வந்தோம்னு தான் கேளுங்களா. ஏன் சமந்தி பொம்பளை விட்டுட்டு ஓடி ஆடிட்டு தெரியற
சமந்தி என்ன காரணம் தெரியுமா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நீ.
ஏற்கனவே
வாயை திறக்கூடாது, மூடிட்டு தான் இருக்கணும். ஆமா,
நாங்க எதுக்கு
பொம்பளை ராஜ்யமா இருக்குமா?
ரெண்டு பேர் ரெண்டு பேரும் எதுக்கு வந்தீங்க?
வந்தீங்கன்னு கேளுமா. ஆ அப்படி கேளு.
என் சின்னம்மா, அதாவது உங்களுடைய சின்ன, அதாவது பெரிய பிள்ளைய எங்க சின்ன பையனுக்கு திருமணம் செஞ்சு தந்துட்டீங்க.
முருகனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஆமா, எங்க தலையெழுத்து எங்கெங்கயோ போகாம உங்ககிட்ட வந்து கொடுத்துட்டோம்.
அதனால இப்ப நாங்க எதுக்கு வந்திருக்கிறோம் தெரியுமா?
சரி, எதுக்கு வந்த?
நாம நேற்று தினத்துல யாகம் செஞ்சோம்ல, அந்த சத்ரு சங்கார யாகத்திலே ஒரு அழகான ஆம்பளை பையன் பிறந்திருக்கிறான்.
இப்ப எதுக்கு வந்திருக்கிறோம்? ஆமா, ஆ அதிவீர வன்னியன்.
ஆமா, நம்ம ஏற்கனவே பழைய சம்பந்தி.
ஆமா, ஆ
அதனால அந்த அக்னியில பிறந்த பையனுக்கு உங்க சின்ன புள்ள மந்திரமாலையே பொண்ணு கேட்டு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ பொண்ணு கேட்க வந்திருக்கிறோம்.
பொண்ணு கேட்க வந்துக்கிறீங்களா?
இப்படி பண்றாளே
என்ன என்ன ஒரு அணிய
நாங்கெல்லாம் மலையில தெரியுதுவீங்க, நாங்க இதெல்லாம் பொறுக்கிறதே பெரிய விஷயம்.
ஒரு அங்கிருந்து வரும்போது ஒரு தாம்பால உங்களுக்கு கிடைக்காது.
ஏய், நாங்க தெய்வலோகத்துல
ஏன் மலையில சுத்துற மலை வாசிங்கிறது அப்பப்ப கேட்டீங்களே.
ஏம்மா, நாங்க தெய்வலோகத்துல அங்க என்ன அங்க எங்க என்ன இருக்குது அங்க பூலோகத்துல?
வர என்னத்துக்கு ஏன் என்னமோ இலை வீட்டுல அரப்பு தேங்கிற மாதிரி ஒத்த தேங்காய் கொண்டு வந்துக்கிறா.
ஏன்
உனக்குலாம் என்னடி இருக்குது?
ஏப்பா இந்த கையில மலையில என்ன இருக்குது?
கையில வழியில ஒண்ணுமே இல்லையா? என்ன வெங்காயத்துக்கு என்ன போட்டு கேட்க வந்துக்கிற?
ஏமா என்னமாச்சு? என்னுடைய மகனுக்கு அதிவீர வன்னி எனக்கு என்னுடைய மகளா மந்திர மாலையை நாங்க பொண்ணு கேட்க வந்திருக்கிறோம். பொண்ணு குடுமா, ஏமா அப்படி அடிச்சிட்டு கிடக்குற? ஏன்னா அண்ணா ஏன்னா அப்படி பயந்த மாதிரி நின்னுட்டு
ஒண்ணும் கொடுக்க.
அது ஒண்ணு இல்லம்மா, வாயே.